Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. உங்களுக்கு இன்னைக்கு என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் வந்து சரவணா எலைட் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இயரிங்ஸ் பார்த்துருந்தேன் இல்லையா, அதை வந்து அம்மாக்காக வாங்கி தரணும் அப்படின்றதுக்காக தீபாவளிக்காக இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். அம்மாக்காக அந்த இயரிங்ஸ் வாங்க தான் நான் சேவ் பண்ண போகிறேன். நான் எப்படி சேவ் பண்ணுறேன் அப்படின்றத விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த 5 மாதத்தில் 5 கிராம் நம்ம gold வந்து சேவ் பண்ணிடணும். தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எப்போ நமக்கு தீபாவளி அப்படின்னா இந்த 2024 அக்டோபர் 31ஆம் தேதி தான் தீபாவளி. அம்மாவுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கம்மல் வாங்கி தரணும். இதை வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜிஆர்டியில் வாங்கி கொடுத்தா ஒரு ஸ்டட்டு மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. எப்பயாச்சும் ஃபங்க்ஷன்ஸ் போனால் ஸ்ரீகுமரனில் வாங்கினா கீழே வந்து அந்த ஜிமுக்கா வருது இல்லை, அந்த வந்து அட்டாச் பண்ணி போட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த மாதிரி மாற்றி மாற்றி போடாமல் டெய்லி அவங்க காதோடு இருக்கிற மாதிரி ஒரு இயரிங்ஸ் வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மணி சேவிங் சேலஞ்சை நான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து தீபாவளிக்கு ஒரு 5 கிராமில் ஒரு நெக்லஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த மணி சேவிங் சேலஞ்சில் பண்ணலாம். நீங்கள் ஒரு ஜும்கா இல்லை ஒரு வேறு ஏதாச்சும் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மணி சேவிங் சேலஞ்சை கண்டினியூ பண்ணுங்கள். நான் வந்து மே மாதம் எந்த ஒரு சேவிங்ஸும் பண்ண போகிறதில்ல. ஏன்னா இன்னும் 9 நாட்கள் தான் பேலன்ஸ் இருக்குது. நான் அந்த 5 சவரன் நகைக்காக தான் இந்த சேவிங்ஸை பண்ணிட்டு இருக்கேன். இதுவும் இன்னும் அந்த 5 சவரனுக்கு கம்ப்ளீட் ஆகலை. ஏன்னா நம்ம எடுக்க போகிறது பார்த்திங்கன்னா ஜூலை இல்லை ஆகஸ்ட் மாதம் தான் எடுப்போம். அது வரையும் இந்த மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணணும்னு நினச்சேன். பட் மே மாதத்தோட முடிச்சிட போகிறேன். ஏன்னா அம்மா கம்மலுக்காக சேமிக்கணும். ஏன்னா தீபாவளிக்கு ரொம்ப டைம் இல்லை இருக்குது, 5 மாதம் இருக்குது. அந்த 5 மாதத்தில் கண்டிப்பாக ஒரு 5 கிராம் வாங்கின மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சேவிங் சேலஞ்சை நான் பண்ண போகிறேன். ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா 30 நாள் இருக்குது. ஜூலையில் பார்த்தீங்கன்னா 31 நாள் இருக்குது. ஆகஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 31 நாள் இருக்குது. செப்டம்பரில் 30 நாள் இருக்குது. அக்டோபர்லேயும் ஒரு 30 நாள் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு எவ்வளோ நாட்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 152 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த 152 நாட்களுக்குள்ளே நம்ம 5 கிராம் வந்து எடுக்கணும் ஒரு கம்மல். நீங்களும் என் கூட இந்த மணி சேவிங் சேலஞ்சை கண்டினியூ பண்ணுங்க. ஒரு 5 கிராம்ல எடுக்கணும் அப்படின்னா இப்போ இருக்கிற ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 6830 ரூபாய் இருக்கு. ஒரு 5 கிராம் வாங்கணும் அப்படின்னா 34,150 ரூபாய் ஆகுது. இதுவே அந்த கம்மலுக்கு ஒரு 14% வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னா 4781 ரூபாய் ஆகும். 3% GST வேற போடுவாங்க, ஒரு 1167 ரூபாய் போடுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 5 கிராம் கம்மல் வாங்கணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ வைக்க வேண்டியது வரும் அப்படின்னா 40,100 ரூபாய் வைக்க வேண்டியதா வரும். ஒருவேளை 14% GS wastage போட்டாங்க அப்படின்னா. இதுவே நீங்க இந்த 40,100 ருபீஸ் நான் கம்மல் வாங்க போறதுல வேற ஏதோ நெக்லஸ் மாதிரி வாங்க போறேன் அப்படின்னு நினைச்சிருந்தா கூட நீங்க கூட இந்த மணி சேவிங் சேலஞ்சை என் கூட கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா தீபாவளிக்கு நம்ம 5 மாசத்துல 5 கிராம் கோல்டை வந்து ஈஸியா வாங்கிடுவோம். இந்த 5 மாசம் அப்படின்னா அக்டோபர் மாசம் 31ஆம் தேதி வரையும் நமக்கு டைம் இருக்கு தீபாவளி வர்றதுக்கு. இப்போ இந்த 152 நாட்கள் இருக்கு இல்லையா, இப்போ நீங்க தின சேமிப்பாவும் பண்ணலாம், டெய்லி சேவிங்ஸா பண்ணலாம், வார சேமிப்பா பண்ணலாம், வீக்லி சேவிங்ஸா பண்ணலாம், மாத சேமிப்பு மந்த்லி சேவிங்ஸாகவும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நீங்கள் தின சேமிப்பாக பண்ணுறீங்க இந்த 152 நாட்களுக்கு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்க வேண்டிய தொகை பார்த்தீங்கன்னா 264 ரூபாய், 264 ருபீஸ் எடுத்து வைக்கணும். அப்போ நீங்கள் எவ்வளோ சேமிச்சிருப்பீங்க? 5 கிராமுக்கு சேமிச்சிட்டு இருப்பீங்க 40,128 ரூபாய். நான் ஜிஎஸ்டியோட சொல்கிறேன், வேஸ்டேஜோட. வார சேமிப்பு வீக்லி சேவிங்ஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு எவ்வளோ நாள் டைம் இருக்கும் அப்படின்னா வாரம் வாரம் 22 வாரங்கள் அவங்களுக்கு மொத்தமாக டைம் இருக்கும். அப்போ ஒரு வாரம் அவங்க எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னா 1823 ரூபாய், 1823 ருபீஸ் அவங்க எடுத்து வச்சா போதும். கிட்டத்தட்ட 40,106 ரூபாய் சேமிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களும் 5 கிராம் gold எடுக்க ஈஸியான ஒரு சேவிங்ஸாக இருக்கும். இப்போ நீங்கள் மாத சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்க வேண்டியது வரும் அப்படின்னா 8,020 ரூபாய். இந்த 8,020 ரூபாய் நீங்கள் ஒரே வாட்டி எடுத்து வைக்கணும் அப்படின்னா கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதுக்கு நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். நெக்ஸ்ட் அந்த மெத்தட் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் 8,020 ரூபாய் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களாலையும் 40,100 ரூபாய் எடுத்து வச்சிட முடியும் ஈஸியாக. நான் சொன்ன மாதிரி நீங்கள் இயரிங்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. உங்களுக்கு நெக்லஸ் பிடிச்சிருக்கும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். நான் லலிதால, ரேவதி ஸ்டோர், ரெடில்ஸில், பெரம்பூர்ல இங்கெல்லாம் பார்த்துருக்கேன். 5 கிராமில் நெக்லஸ் கூட சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரியும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த தீபாவளிக்கு நம்ம எடுக்க போகிறது கம்மல் அப்படின்னு டிசைன் பண்ணிட்டோம் இல்லையா? இதில் நம்ம எப்படி சேமிக்க போகிறேன், நான் எப்படி சேமிக்க போகிறேன் அப்படின்றத ஷேர் பண்ணிடுறேன். இல்லத்தரசி சேமிப்பு நம்ம பண்ணுவோம் இல்லையா? எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறி பாலில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபாய் எடுத்து வைக்கிறது, காய்கறியில் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய், நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய், கிராசரியில் 250 ரூபாய், ஃப்ளவர்ஸில் 60 ரூபாய், பிளாஸ்டிக் ரேஷன் முடி இதில் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய், மாதம் ஆனால் ஒரு 500 ரூபாய். இது எல்லாத்தையும் சில்லறை சேமிப்பு ஒரு 150 ரூபாய், மொத்தமாக 1660 ரூபாய். இந்த 1660 ரூபாவை நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5 மாதமும் ஃபாலோ பண்ண போகிறேன். இந்த நான் சொல்லியிருக்க இந்த 7 மெத்தடுமே நான் 5 மாதம் கரெக்டாக ஃபாலோ பண்ண போகிறேன். இந்த 1660 ரூபாவை நான் 5 மாதம் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா 5 மாதமும் எடுத்து வச்சேன் அப்படின்னா 8300 ரூபாய் சேமிச்சிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா June, July, August, September, October இந்த 5 மாதம் அம்மாக்காக ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் பண்ண போகிறேன் இல்லையா? எப்பவுமே நம்ம வந்து மாதம் மாதம் ஒரு மணி சேவிங் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வந்துருவோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மே மாதம் பார்த்தீங்கன்னா நான் வந்து 5 சவரன் நகைக்காக அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதனால் அதில் வந்து எந்த ஒரு சேவிங்ஸும் பண்ண போகிறதில்ல. இந்த கம்மல் வாங்குறதுக்கு இதுக்கு அடுத்த மாசத்துலேருந்து பிளான் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து மணி சேவிங் சேலஞ்ச் மாதம் ஒரு 2500 ரூபாய் மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா கூட ஒரு 5 மாசத்துல நான் 12,500 ரூபாய் எடுத்து வச்சுட்டு இருப்பேன். அப்போ மாதம் சம்பளம் வந்த உடனே நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், இப்போ சம்பளம் 30,000 ரூபாய் அப்படின்னா 2,000 ரூபாய் கழிச்சிருங்க, உங்க சம்பளம் வர்றது பார்த்தீங்கன்னா 22,000 28,000 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? 28,000 தான் உங்க சேலரி வருது. ஒரு 30,000 சேலரி வரா பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா 2,000 அதில் மைனஸ் பண்ணிடணும். அந்த 2,000 பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த 2,000 நான் இதுக்காக எடுத்து வைக்க போகிறேன். ஒரு 5 மந்த்ஸ் சேமிச்சேன் அப்படின்னா 10,000 ருபீஸ் நான் ஈஸியாக எடுத்து வச்சிருக்க போகிறேன். அப்புறம் என்னோட பிஸ்னஸ்லேருந்து வர ஒரு சில இன்கம்மையும் நான் இதுலேருந்து சேவ் பண்ண போகிறேன்.
நான் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் மூலமாக எனக்கு காசு வருது இல்லையா, அதுல இருந்து நான் எவ்வளோ எடுத்து வைக்கணும், இந்த 5 மாதத்துக்குள்ளே 10,000 ரூபாய் அப்படின்றது நான் ஈஸியாக சேமிச்சிட முடியும். அதன் மூலியமாக நான் இந்த பணத்தை எடுத்து வைக்க போகிறேன். இப்போது இல்லத்தரசி சேமிப்புலேருந்து ஒரு 8,300 ரூபாவும், மணி சேவிங் சேலஞ்சிலேருந்து 12,500 ரூபாய் 12,500-உம், சேலரி சேமிப்புலேருந்து ஒரு 10,000 ரூபாய் எடுத்து வச்சிருவேன். பிஸ்னஸ் என்னோட எனக்கு வர ஒரு சில பிஸ்னஸ் மூலியமாக அந்த பணத்தை ஒரு 10,000 ரூபாய் சேமிக்க போகிறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 40,800 ரூபாய் அப்படின்றது நான் ஈஸியாக சேமிச்சிருவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த 5 மாதத்தில் நம்மளால் கண்டிப்பாக 40,800 ரூபாவை சேமிக்க முடியும். அப்படி என்னால் வந்து இந்த அமௌண்ட்டை சேமிக்க முடியல அப்படின்னா கூட, என்னால் கொஞ்சமாக தான் சேமிக்க முடியுது, ஒரு 5,000 ரூபாய் தான் சேமிக்க முடியுது அப்படின்னா கூட, என் ஹஸ்பண்ட் வந்து ஓட்டி பார்க்குற சேலரி வருது இல்லையா, அந்த அமௌண்ட்லேருந்து ஏதாச்சும் அமௌண்ட் எடுத்து வைக்க முடிஞ்சால் கூட இதில் எடுத்து வச்சிருவேன். ஆனால் இந்த 10,000 ரூபாய் அப்படின்றது என்னோட பொறுப்பு. நான் தான் கரெக்டாக இந்த 10,000 ரூபாவை 5 மாதத்துக்குள்ளே சேமிக்கணும். அதையும் சேமிச்சுட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த 5 கிராம் இயரிங்கும் எடுத்துட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு இதன் மூலியமாக நான் எப்படி சேமிக்கிறேன் அப்படின்றத ஒரு ஐடியாவாக கொடுத்துருக்கேன். நான் சேமிச்சுட்டு அந்த இயரிங்ஸ் வாங்கின உடனே உங்களுக்கு அந்த இயரிங்ஸோடு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் தீபாவளிக்கு எவ்வளோ சேமிக்க போறீங்க அப்படின்றத என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸியாக நம்மளோட 5 monthsல 5 கிராம் gold அப்படின்றத வாங்கிட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.